திருப்புகழ் 337. கச்சு இட்ட அணி முலை தைச்சிட்டு உருவிய மச்சக் கொடி மதன் மலராலும் கச்சை கலை மதி நச்சுக் கடல் இடை அச்சப் பட எழும் அதனாலும் பிச்சு உற்று இவள் உளம் எய்ச்சுத் தளர்வது சொச்சத் தரமல இனிதான பிச்சிப் புதுமலர் வைச்சுச் சொருகிய செச்சை தொடை அது தரவேணும். பச்சை திரு உமை இச்சித்து அருளிய கச்சிப் பதிதனில் உறைவோனே பற்றிப் பணிபவர் குற்றப் பகை கெட உற்றுப் பொரவல கதிர்வேலா இச்சித்து அழகிய கொச்சை குறமகள் மெச்சித் தழுவிய திருமார்பா எட்டு குலகிரி முட்டப் பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. பச்சை திரு உமை இச்சித்து அருளிய கச்சிப் பதிதனில் உறைவோனே பிச்சி புது மலர் வைச்சு சொருகிய செச்சை தொடை அது தரவேணும். பசிய நிறம் வாய்ந்த உமையம்மையார் விரும்பி 32 அறங்களை செய்த காஞ்சிப்பதியில் வீற்றிருப்பவனே, அன்பு கொண்டு பணிபவர்களுக்கு உள்ள குற்றங்களும் பகைகளும் அழிந்து ஒழிய உதவ வந்து போர் செய்ய வல்ல ஒளியுடைய வேலை உடையவனே வேலனே, நின்மீது காதல் கொண்ட அழகிய மழலை பேச்சினை உடைய குறவர் மகளான வள்ளி உன்னை பாராட்டி தழுவிய அழகான மார்பை உடையவனே, எட்டு குலமலைகளும் முழுவதும் தூளாகும்படி அவற்றுள் வாழ்ந்த அசுரர்களை வெட்டி துண்டாக்கிய பெருமாளே, கச்சை அணிந்த கொங்கைகளில் தேய்த்து ஊடுருவி போன மீன் கொடியை உடைய காமனின் பூ அம்புகளாலும் தக்கனிட்ட சாபத்தால் குறைந்து போன வடிவை உடைய கலைகளை உடைய பிறைச்சந்திரன் ஆலகால விடம் தோன்றிய கடலில் அச்சம் கொள்ளுமாறு எழுந்த அச்செயலாலும் பித்து நிலை கொண்டு இத்தலைவி மனம் தளர்வது குறைந்தது அன்று. எனவே இறைவா, நீ இனிதான பிச்சி பூவின் புதுமலர்கள் இடையில் வைத்து கட்டப்பட்ட வெற்றி மாலையை எனக்கு அளித்து அருள வேண்டும். பச்சை திருவுமை இச்சித்து அருளிய கச்சி பதிதனில் உறைவோனே, பிச்சி புதுமலர் வைச்சு சொருகிய செச்சை தொடையது தரவேணும். அகப்பொருள் கொண்டது இத்திருப்புகழ்.